அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அல்லாஹ் உற்பத்தி செய்த பயிர்களிலும் கால்நடைகளிலும் அவனுக்கு ஒரு பங்கை ஏற்படுத்துகின்றனர். இது அல்லாஹுவுக்கு உரியது, இது எங்கள் தெய்வங்களுக்கு உரியது என்று அவர்களாக கற்பனை செய்து கூறுகின்றனர். அவர்களின் தெய்வங்களுக்கு உரியது அல்லாஹுவை சேராதாம். அல்லாஹுவுக்கு உரியது அவர்களின் தெய்வங்களுக்கு சேருமாம். அவர்கள் அளிக்கும் தீர்ப்பு மிகவும் கெட்டது. இவ்வாறே இணை கற்பிப்போரில் அதிகமானோர் தமது குழந்தைகளை கொல்வதை அவர்களின் தெய்வங்கள் அழகாகக் காட்டி அவர்களை அழித்து அவர்களது மார்க்கத்தையும் அவர்களுக்கு குழப்பிவிட்டன. அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்கள் இதை செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் இட்டுக்கட்டுவதோடு அவர்களை விட்டுவிடுவீராக.